தற்போதைய அண்மை செய்தியாக, பணக்குவியல் புகாரில் சிக்கிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு நீதிமன்ற பணிகள் ஒதுக்குவது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு நீதிமன்ற பணிகள் ஒதுக்குவதை நிறுத்தி வைத்திருப்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எந்த பணியும் வழங்க வேண்டாம் என்று டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. நீதிபதி வீட்டில் எரிந்த நிலையில் பணக்குவியல் சிக்கிய விவகாரத்தில் விசாரணை நடத்த மூன்று நீதிபதிகள் கொண்ட குழுவை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அமைத்துள்ளது. நீதிபதி யஷ்வந்த் வர்மா இல்லத்தில் மார்ச் பதினான்கில் தீ விபத்து ஏற்பட்ட போது அங்கு குவியல் குவியலாக எரிந்த நிலையில் பணம் இருப்பது கண்டெடுக்கப்பட்டது. இந்நிலையில் பணக்குவியல் புகாரில் சிக்கிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு நீதிமன்ற பணிகள் ஒதுக்குவது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கடந்த வாரம் பண குவியல் கண்டெடுக்கப்பட்டது. திடீரென்று அங்கு நடைபெற்ற தீ விபத்தில் குவியல் குவியலாக பணம் எரிந்து சாம்பலானது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் மீது விசாரணை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு நீதிமன்ற பணிகள் வழங்கக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் தற்போது டெல்லி உயர்நீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு வழங்கப்பட்ட நீதிமன்ற பணிகள் அனைத்தும் திரும்ப பெற்றிருப்பதாகவும் புதிய பணிகள் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த உத்தரவு வரும் வரை அவருக்கு நீதிமன்ற பணிகள் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தற்போது டெல்லி உயர்நீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இது தொடர்பாக பிறப்பித்த உத்தரவுகளின் அடிப்படையில் டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் அவருக்கு புதிய பணிகள் வழங்கக்கூடாது, மேலும் நீதிபதியினுடைய மொபைல் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. அவருடைய மொபைலில் உள்ள விவரங்கள் எதையும் அழிக்கக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யார் யாருடன் அவர் கடந்த ஆறு மாதமாக தொடர்பில் இருந்தார் போன்ற விவரங்களையும் சேகரிக்க டெல்லி காவல்துறைக்கும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் தற்போது அவருக்கான நீதிமன்ற பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் மூன்று நீதிபதிகள் குழு ஒன்றையும் அமைத்திருக்கிறது. அந்த குழுவும் தற்போது விசாரணையை தொடங்கி இருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.